நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ
ஹலோ,
சொல்லுங்கம்மா.
எனக்கு நான் வந்து சிவனை நான் கும்பிடல.
ம் ம்
எனக்கு எல்லாமே வந்து சமயபுரம் மாரியம்மன் தான்
ம்
அப்படின்னு அவங்கள தான், அவங்க பின்னாடி போயிட்டு அவங்கள தான் நான் கும்பிட்டுருக்கேன். சிவனை வந்து நான் ஒரு நாளும் கும்பிட்டது கிடையாதுங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி எனக்குள்ள அவர் வந்தாருன்னு எனக்கு தெரியாது.
யாரு?
சிவன்.
ம் ம்.
எப்படி அவரை வழிபட நான் வந்து புரிஞ்சு வழிபட்டேன்னு எனக்கே தெரியல. அந்த யாவும் எனக்கு வரல.
ம்.
எனக்குள்ள அவரே வந்து எனக்குள்ளே புகுந்துட்டாருங்க.
ம்.
திடீர்னு சிவனை வழிபட ஆரம்பிச்சேன். அப்போல்லாம் வந்து யூடியூப் கிடையாது. நான் வந்து செல்லு பார்க்கலைங்க.
ம்.
பட்டன் தான், பட்டன் செல் தான் என்கிட்ட இருந்துச்சு. இதெல்லாம் எனக்கு யூடியூப் பார்த்து பழக்கம் இல்லை, எனக்கு தெரியாது. இது விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ம்.
24 மணி நேரம் ஒர்க்கு தாங்க, ஒர்க் தான் எனக்கு, கம்பெனி தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் இதை இந்த வழியில போகல. ஆனா எனக்குள்ள எப்படியோ அவர் வந்து வந்துட்டாரு.
ம்.
திடீர்னு வந்து சிவனை கும்பிட ஆரம்பிச்சேன். திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் போக ஆரம்பிச்சேன்.
ம்.
பல வழியில அவர் வந்து சிவன் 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 சொல்ற அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு. என்ன ஆட்கொண்டார் அவரு.
ம் ம் ம்.
அவரை நான் ஆட்கொண்டல, அவர் என்னை ஆட்கொண்டாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவரை நான் கும்பிட கும்பிட வந்து நினைப்பேன். ஆனா கும்பிடல, அவர் வச்செல்லாம் நான் கும்பிடல.
ம்.
நினைப்பேன், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா பல வழியில வந்து எனக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரு.
ம்.
எனக்கு துணையா இருந்திருக்கிறாரு.
ம்.
அப்ப ரொம்ப இருக்கும்போது திடீர்னு வந்து எங்க வீட்டுக்காருக்கு வந்து உடம்பு முடியாம போச்சு.
ம்.
அதாவது சிவனை கும்பிட்டா வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும், அழிவு ஏற்படும் அப்படிலாம் சொன்னாங்க நிறைய பேர்.
ம். ம்.
என்னை கிண்டல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இந்த ருத்ராட்சம் போட்டுவே என்ன பட்டையும் கொட்டையுமா இருக்க, இதே என்ன இப்படி ஆயிட்டே, எவ்வளவு ஸ்டைலா மாடலா இருக்கு, இப்படி ஆயிட்டீங்க அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணாங்க.
ம். ம். ம்.
அப்படின்னு நான் அதெல்லாம் ஏத்துக்கல. சிவனை கும்பிட்டா அப்படிலாம் ஒன்றும் குடும்பத்துல எதுவும் ஆகாது, பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு நான் ஒரு நம்பிக்கையில கும்பிட்டேன்டாங்க.
ம்.
ஆனா ஒரு விஷயங்கய்யா, எனக்கு வந்து யாரு என்ன பின்னால என்ன தப்பா பேசினாலும் எதை பண்ணாலும் அவங்க வந்து அவங்களுக்கு செமையா அடி விழுகுது.
ம். ம். ம்.
செமையா அடி விழுகிறது மட்டும் இல்லாம அவங்க ஆளை காலி பண்ணிடுது.
ம். ம். ம்.
இது வந்து எனக்கு ஒரு அதிர்ச்சியா இருந்தது.
ம்.
என்னடா நம்ம அவங்க நம்மளை பத்தி பேசுறாங்க, ஆனா அதை பத்தி நான் வந்து எதுவுமே கேர் பண்ணிக்கிறதே கிடையாதுங்க.
ம்.
நினைக்க மாட்டேன், அதை பத்தி நினைக்க மாட்டேன். பேசினா பேசிட்டு போறாங்க அப்படின்னு சண்டைக்கு நான் போக மாட்டேன்.
ம்.
எல்லாம் அவன் செயல்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்துவேன்.
ம். ம்.
அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு பெரிய அடியா வந்தது, அவங்க ஆள் இருக்க மாட்டேங்க.
ம்.
ஒரு பெரிய கம்பெனில வந்து ஒர்க் பண்ணேங்க ஐயா நான்.
ம் ம் ம்.
அந்த டைம் வந்து எங்க வீட்டுக்காருக்கு ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப முடியாம போச்சுங்க.
ம் ம்.
ரொம்ப முடியாம வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்தணும். அப்படி இருக்கும்போது அந்த கம்பெனில என்ன டார்ச்சர் பண்ணி என்ன தப்பா பேசிருக்காங்க பின்னாடி.
ம். ம்.
தப்பா ஒரு அம்மா என்னை பத்தி தப்பா பேசி கம்பெனில இது பண்ணி அந்த மேனேஜர்கிட்ட சொல்லி என்னென்னமோ பண்ணி எனக்கு இல்லாத கெட்ட பேர்லாம் சொல்லி என்னை வேலையை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க ஐயா.
ம் ம்.
ஏன்னா நல்லா எல்லாரோட நான் நல்லா ஒர்க் பண்றதுனால
ம்.
கம்பெனில இவளுக்கு பெரிய மதிப்பு இருக்கு அப்படின்ற ஒரு இதுல போறாங்க எனக்கு பண்ணி விட்டாங்க.
ம்.
அந்த மேனேஜரும் அந்த சூப்பர்வைசரும் கேட்டு எனக்கு வந்து இது பண்ணி அந்த மாதிரி பண்ணி கம்பெனி விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த டைம் எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல படுத்துருக்கிறாருங்க.
ம்.
என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, குடும்பத்தை ரன் பண்ணவே என்னால முடியல. இந்த வேலை இருந்தா தான் என்னால பண்ண முடியும்.
ம்.
பசங்க படிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
நான் ரொம்ப நடுத்தருல நின்னு பாத்துக்கோங்க.
ம்.
அப்ப மன உடஞ்சி வெளியே வந்தேன்.
ம்.
வந்துட்டு ஒரு சரின்ட்டு வெளியில வேலை தேடி போய் நான் கொஞ்சம் இதுவாயிட்டேன்.
ம்.
அந்த விஷயத்த நான் மறந்துட்டேங்க.
ம்.
சரி போ எல்லாம் இருக்கிறதா அப்படின்ட்டு அந்த விஷயத்த நான் மறந்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப முடியாம போய் அவரு இறந்துட்டாரு.
ம்.
இறந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கஷ்டம்தான் இருந்தாலும் நான் வந்து பிள்ளைங்களையும் படிக்க வச்சு நான் ஒர்க் போயிட்டு வீட்டையும் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப ஏன் கூட ஒர்க் பண்ணாங்க, என்னை தேடி வந்தாங்க.
ம்.
வந்து அவங்க சொன்னாங்க, ஒன்று கடவுள் உங்ககிட்ட இருக்காரு,
ம். ம்.
எப்படி சொல்றீங்கன்னு நான் கேட்டேன்.
ம்.
நீங்க உங்களை பத்தி தப்பு தப்பா ஒரு அம்மா சொல்லுச்சு கம்பெனில.
ம். ம்.
அந்த அம்மா கடைக்கு போகும்போது ரோடு கிராஸ் பண்ணி ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு காலும் போயிடுச்சு.
ம். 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 ம்.
நான் சொன்னேன் அது ஏதோ அவங்க கெட்டவங்க அப்படி போயிடுச்சுங்க. இல்ல அந்த அம்மா உங்களை பத்தி சொல்லி அவ்வளவு கேவலம் பண்ணி உங்களை கம்பெனி விட்டு விரட்டினது அந்த அம்மா தான்.
ம்.
அப்பதான் எனக்கு தெரியுதுங்க அந்த விஷயமே.
ம்.
அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது.
ம்.
அவ்வளோ பெரிய கம்பெனிங்க ஒரு ஸ்ட்ரைக் ஆகி வெளியில எல்லாம் வேலை விட்டு போய் அந்த கம்பெனி பாழஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க ஐயா.
ம்.
அதையும் சொன்னாங்க என்கிட்ட.
ம்.
கடல் மாதிரி அந்த கம்பெனி பல வருஷம் அந்த கம்பெனி ரன் பண்ணது, அந்த மாதிரி ஆனதே கிடையாது, இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ உங்ககிட்ட ஏதோ இருக்கு, நீங்க சிவன் சிவன் சொல்லி நீங்க அப்ப கூட அவ்வளவு டார்ச்சர் பண்ணி கம்பெனியே உங்களை வெளியே அனுப்பும்போது கூட நீங்க வந்து எதுவுமே பேசாம வெளியே வந்தீங்க.
ம். ம்.
ஆனா எல்லாருமே இப்ப நாங்க உங்களை பேசுறோம்.
அதாம்மா, அந்த அம்மா அப்படி உங்களை பத்தி சொன்னதும் தப்பு.
ஆ
அந்த சொன்னதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்காம, உண்மை என்னன்னு பார்க்காம அதை வந்து அப்படியே கேட்டது, கம்பெனி கேட்டதா இல்லையா?
ஆமா
அதுவும் தப்பு.
ஆமா.
அதை அனுப்பிச்சி விட்டாங்களா வெளியில, அதுவும் தப்பு. அதனால வந்து அந்த கம்பெனியை வந்து சாமி வந்து ஏதோ பண்ணிருச்சு, கண்டிப்பா பண்ணும். ம்.
அதுதான் ஐயா சிவனோட அருமை எவ்வளோ ஒரு இது பாருங்க, நினைச்சு பாருங்க.
அதை தான் நான் சொல்றேன், சிவ எல்லாமே அவர் கண்ட்ரோல்னு சொல்றேன்.
இது வந்து நம்ம சிவனை வழிபட்டோம்னா நம்ம நம்ம குடும்பத்துல இருக்கவங்களே நம்மளை பேசினா தப்பா அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்குறாரு. அதையும் நான் உணர்ந்துட்டேன்.
எல்லாருக்கும் கொடுப்பாரு. நீங்க சிவனை வழிபட்டா உங்களுக்கு எதிராக யார் வந்தாலும் சரி, அது குடும்பத்துல இருக்கலாம், யாரா இருக்கலாம், அவங்க வந்து எல்லாம் காலி.
ம்.
ஆனா ஆனா நான் வந்து குடும்பத்துல இருக்கிறவங்கள மன்னிச்சிருங்கப்பா மன்னிச்சிருங்கப்பான்னு தினமும் கேட்டுட்டு இருக்கேன்.
ஆமா. ம்.
என்ன பண்றது? ம்.
ஆமா
அப்படி மன்னிக்க மன்னிக்க மேலும் மேலும் நமக்கு இடையூறு பண்ணதான் பாக்குறாங்க. சரி, நம்ம மன்னிச்சுட்டே இருக்கிறோம்.
ஆமா.
அப்பப்போ கொஞ்சம் நல்லதும் பண்றாங்க.
ம்.
என்ன செய்யறது? மன்னிச்சிருங்கப்பா மன்னிச்சிருங்கப்பா, பரிபூர்ணமா மன்னிச்சிருங்கப்பான்னு தான் இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்கள அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறேன். அப்படி கேட்கலன்னா என்ன ஆகும்னு தெரியாது, சொல்ல முடியாது.
ஆமாங்கய்யா, உண்மைதான். இது எப்படிங்கன்னா எங்க வீட்டுக்காரர் ரொம்ப என்னை கொடுமைப்படுத்தினாரு.
அப்புறம் என்ன அப்படி சொல்றீங்க? அப்புறம் குடும்பப்படுத்தும் தானே உங்களை விட்டு அவரை நீக்கி ஒரு விடுதலை கொடுத்துருக்காரு, அப்புறம் எப்படி கெட்டதுன்னு சொல்லுவீங்க?
கெட்டதுன்னு சொல்ல எல்லாரும் மத்தவங்க சொன்னாங்க கெட்டதுன்னு சொல்லிட்டு.
அதாம்மா, அதாவது என்ன நினைக்கிறாருன்னா, இவன் இருக்கிற வரைக்கும் இந்த அம்மாவுக்கு நல்லதே பண்ண மாட்டான், கெடுதலே தான் பண்ணும், கடைசி வரைக்கும் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பான், வேற ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, தான் பண்ணிக்கிட்டே இருப்பான், அவனோட கேரக்டர் அதான் அப்படின்ட்டு இவனை வந்து முடிச்சிடலான்ட்டு முடிச்சிட்டாரு.
ம். ஆ. ம் ம். ம். ஆமாங்கய்யா, அது உண்மைதான். நான் அதுக்கப்புறம் நான் இப்பதான் யோசிக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க தனியா இருக்கிறதே ஒரு தூய்மையானது, தனியா இருக்கிறது நல்லது, சுதந்திரம், எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயா ஆக்கியிருக்காரு உங்களை.
ம். ஆமா.
உங்களுக்கு 100க்கு 100 நல்லதான் பண்ணுவாரு. உங்களுக்கு சிவன் வந்து 100க்கு 100 நல்லதுதான் பண்ணுவாரு, எந்த கெடுதலும் பண்ண மாட்டாரு.
ம். ம்.
ஆனா மக்கள் நினைக்கிறது கெடுதலா பண்ணுவார் சிவன் அப்படின்னு தலைகீழா நினைக்கிறாங்க.
ஆமா
அதனாலதான் வந்து மக்கள் எல்லாம் குருடா கிடக்குறாங்கன்னு நான் சுவையாம சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
மக்கள் வந்து நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் தெரியாது. எது நிலையானது, எது நிலையற்றது, எது இன்பம் துன்பம், நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது.
ம். ம்.
கெட்டதை வந்து நல்லதுங்கிறான்,
ஆமா
நல்லதை கெட்டதுங்கிறான். இதான் அவனுடைய மைண்டு தான், அதான் குருடு.
ஆமா.
உள்ளதை உள்ளபடி பார்க்க தெரியாது மக்களுக்கு.
போலியை நம்புறாங்க ஐயா, உண்மையை வந்து நம்புறது இல்ல.
நிலையில்லாத ஏன் இப்படி இருக்காங்கன்னா, நிலையில்லாத நிலையானதுன்னு நம்புறாங்க.
ஆமா.
அதனாலதான் அவளை துன்பப்படுறாங்க.
ஆமா.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்னைக்கு அவன் கண்ணு திறக்கும்னு தெரியலையே.
நல்லவங்களை வந்து தூத்துறாங்க, பேசுறாங்க, அவமதிக்கிறாங்க. ஆனா கெட்டவங்களை வந்து ஈஸியா அவங்க இது பண்ணிக்கிறாங்க. ம்.
அதாவது அவன்கிட்ட பணம் இருந்தா போதும். பணம் இருந்துச்சுன்னா அவன் ரொம்ப நல்லவன், உயர்வா மதிப்பாங்க.
ஆ.
அவன்கிட்ட பணம் இல்லை, நல்லவன் தான், ஆனா பணம் இல்லாம இருக்கான்.
ம்.
உடனே அவனை பத்தி மதிக்கிறதே இல்லை, மதிக்கிறதே கிடையாது.
ஆமா. உண்மையா நடக்கிறவங்களுக்கும் உண்மையா பேசுறவங்களுக்கும் இது காலமே கிடையாது.
அது இல்லம்மா, காலம் இருக்கட்டும். அதாவது பணம் இருந்தா அவன் எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் அவனை எடுத்துக்குவாங்க, அவனை மதிப்பு கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா
பணம் இல்லை அவன்கிட்ட ஒன்றும் வருமா வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா அவனை சுத்தம், அவனை மதிக்கிறதே கிடையாது.
ஆமா, உண்மைதான்.
அந்த மாதிரி. இப்போ என்னெல்லாம் அப்படிதான் வந்து ஒரு 59 பேர் காலி ஆயிட்டான் வரிசையெல்லாம்.
ம் ம் ம்
ஒரு 20 வருஷத்துல
ம்.
20 வருஷத்துல 59 பேர் காலி.
ஆ.
அதெல்லாம் ஒவ்வொன்றா சொன்னா பெரிய கதை. ம். சரிம்மா, அப்புறம் வேற சொல்லுங்க, என்ன விஷயம், அப்புறம் என்னாச்சு?
அப்படின்னா யாரு எது பண்ணாலுமே அவங்கள டக்கு டக்குன்னு நான் சொல்லி, நான் வந்து ஐயன்கிட்ட என்ன வேண்டிய, அப்படி பண்ணாதீங்க ஐயா, பேசுனது அவங்களுக்கு அதுக்காக அவங்கள வந்து இந்த அளவுக்கு கொடுமை பண்ணக்கூடாது.
ம். ம்.
நான் அப்படிதான் வேண்டேன். எனக்கு பாவமா இருக்குது அந்த மாதிரி.
அப்படிதான் இருக்கும், படு பயங்கரமா இருக்கும்.
அதனாலதான் யார்ட்டையும் நான் பேசுறதுல அமைதியா, நான் அமைதியா இருந்தது, வீட்டுக்குள்ளே இருந்தது. வெளியில யார்ட்டையும் பழக்கமே வச்சுக்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா பழகுவாங்க, திடீர்னு நம்ம ஏதாவது சொல்லுவாங்க, இதனால அவங்களுக்கு பாதிக்கும்.
ம்.
என் கூட பிறந்தவங்களுக்கே வந்து எவ்வளோ நல்லது செஞ்சிருக்கேன், என்னால அவங்க நல்லா இருந்திருக்காங்க, எனக்கே துரோகம் பண்ணாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு பெரிய அடியா வந்துருச்சு.
ம்.
என் வாழ்க்கையை கெடுத்தாங்க, அவங்க பொண்ணு வாழ்க்கையை கெட்டு போச்சு.
சரி, அதெல்லாம் விடுங்க. ம்.
இது மாதிரி பயங்கரமா எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
வேற என்ன? ம்.
அதனால எனக்கு இவரை கொஞ்சம் நல்லா வணங்குறதுக்கே எனக்கு பயமா இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, எனக்கெல்லாம் அப்படி ஒண்ணும் இல்லையே. அவர் வணங்குறதுக்கெல்லாம் பயப்படுறதே இல்லையே. பயமே, எந்த பயமும் இருக்கக்கூடாது. அவர் வணங்குறதுக்கு போய் என்ன பயம்?
ரொம்ப நம்ம அவருக்குள்ள நம்ம அது இன்னொருங்க ஐயா, எங்க வீட்டுக்காரர் இறந்த உடனே நான் ரொம்ப இவரை நான் வந்து கொஞ்சம் மனசுல நொந்துக்கிட்டேன்.
ம்.
ஏன் இப்படி பண்ணீங்க, நான் சொன்னங்களே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, எதுக்கா உங்களை நான் வணங்குனதுக்கு என்னோட குடும்பத்தையே உங்ககிட்ட சரண்டர் அடைஞ்சேன்.
ம். ம்.
ஆனா இப்படி வந்து என்னை வந்து எல்லாரும் பார்த்து என்னை கேவலமா நினைக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க, அவரை ஏன் படிச்சீங்கன்னு சொல்லி கேட்டு மனசு உடஞ்சு நான் படுத்ததுக்கு எனக்கு கனவுல வந்துட்டாரு.
ம்.
அப்படி உருவம் நான் பாக்குறேன் ஐயா,
உருவத்தை பாத்தீங்களா?
உருவத்தே பார்த்தேன். அதனாலதான் சொல்றேன் நான், உருவம் இருக்கு அவருக்கு அப்படின்ட்டு.
ம்.
நல்ல சுருள் சுருளான முடி நல்லா இடுப்புக்கு கீழே தொங்குது.
ஒரு பழுப்பு
அது வந்து இன்னும் நீங்க வந்து தெளிவாகல. அதாவது நீங்க வந்து அவரை சிவனை பார்க்கணும், சிவன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும், உண்மை என்ன, அது அந்த ஆராய்ச்சி நீங்க பண்ணலாம் டீப்பா. அதாவது இப்ப என் கனவுல கூட தான் முருகன் வர்றாரு, எங்க முருகன் வர்றாரு, அம்மன் வருது உருவத்துல. இப்ப நான் சிவனை வழிபடுறேன், ஆனா காட்சி கொடுக்கறது அம்மன், முருகன், இது மாதிரிதான் காட்சி கொடுக்குது. கனவுல வருது முருகன் தான் கனவுல வந்துட்டே இருக்காரு. வெளிச்சம் அவ்வளவு வெளிச்சமா இருக்கு, முருகன் காட்சி கொடுக்குறாரு. திடீர்னு அம்மன் வந்து அப்படியே பக்கத்துலயே இருக்க உட்காந்துருக்க மாதிரி இருக்கு, அம்மன் தான் பக்கத்துல உட்காந்துருக்க மாதிரி இருக்கு, அது மாதிரிதான் வருது. அதாவது உருவத்துல வர்றது வந்து வரும், அப்படிதான் வரும் கனவு. உருவத்துல உங்களுக்கு வருதுன்னா இன்னும் நீங்க வந்து மெய்ப்பொருளை வந்து இன்னும் உங்க காட்சி கொடுக்கல, மெய்ப்பொருளை நீங்க தேடல. புரியுதா உங்களுக்கு? உருவம் இல்லாததுல உடன்பாடு இல்லைன்னு சொன்னீங்களே, அந்த உருவம் இல்லாத பொருளை தேடணும் அப்படிங்கிற அளவுக்கு டீப்பா ஆழம் ஆழ்ந்து போய் நீங்க தேடல, ஓரளவுக்கு தான் வந்து பண்ணிருக்கீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காரு, உங்களை பாதுகாக்கிறாரு. தவிர மேற்கொண்டு நீங்க டீப்பா போய் அவரை உண்மையிலேயே நான் உங்களை தரிசனம் பண்ணணும், உண்மையிலேயே கடவுளை 100க்கு 100 நான் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கல. அந்த முயற்சி எடுங்க. அப்பா உங்களை நான் உண்மையிலேயே நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நாங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஜோதியா அழகா சிகப்பு கலர்ல ரவுண்டா சிகப்பா காட்சி கொடுப்பாரு. அது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. நீங்க அவ்வளவு கரெக்டா அவ்வளவு காத்திருந்து அவ்வளவு இதா டீப்பா ரொம்ப நேரம் தவம் பண்ணும் போதுதான் உங்களுக்கு அது சித்தியாகும். நிறைய பேர் வள்ளலார்ல இருக்கிறவங்களும் நிறைய பேர் என்ன எனக்கு ஜோதி தெரியாம எது ஏதோ காட்சி வருது, அது வருது, இது வருது, நெருப்பு வருது, அப்படி இப்படின்னு அவங்க இன்னும் பெணாத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால இன்னும் அது முழுமையா அவர் உண்மையா பாக்குறதுங்கிறது கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். ரொம்ப முயற்சி எடுத்தாதான் அவர் பார்க்க முடியும். மற்றபடி இதுதான் இந்த முருகன், அம்மன், வேற ஏதோ ஒரு உருவம், வேற ஏதோ ஒரு உருவம் தான் வந்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல வருவார். ஆமா,
அம்மாலாம் வராங்க, அம்மன்லாம் வராங்க, எல்லாரும் வராங்க. நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்கேன் இந்த மார்கழி மாசங்க. அப்ப தியானம் பண்றேன், ஒரு 5 மணிக்கு நான் உட்காந்து தியானம் பண்றேன். அப்ப வந்து இந்த உச்சி வந்து பத்தி எரியிற மாதிரி எனக்கு கண்ணுக்கு தெரியுங்க.
அதான் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு அற்புதம் அடையாளம் காட்சிகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து என்ன உண்மையான சிவம்னா என்ன, அதாவது கரண்ட் மாதிரி அவரு. இப்போ நீங்க சொன்னீங்களே உருவத்துல எனக்கு தெரியலன்னு சொன்னீங்களே, இந்த உருவம் இல்லாம, அதாவது சிவங்கிற ஒரு கரண்ட் மாதிரி பவரா தான் இருக்கிறாரு. இப்ப முருகன்னா ஒரு மிக்சி மாதிரி, அம்மன் சொன்னாக்க அது ஒரு கிரைண்டர் மாதிரி, ஒரு உருவம், அது ஒரு பொருள் உருவத்துல வந்து அது. அப்படிங்கும்போது அந்த கரண்ட் இருந்தானே எல்லாமே வேலை செய்யும். அப்படிங்கும்போது கரண்ட் மாதிரி சிவன் இருக்காரு.
ஆமாங்க.
கரண்ட்டுக்கு உருவம் இருக்கா? இல்லை இல்லை.
ஆமா.
அதே மாதிரி அந்த கரண்ட்டு தான் வந்து சிவம். மீதி எல்லாமே கருவிகள்.
ம்.
நம்மளும் ஒரு கருவி தான், நம்மளும் ஒரு கருவி.
ஆ.
நம்ம மூலமா சில காரியங்களை செய்யறாரு.
ம். ஆமாங்க.
முருகன்கிற உருவத்துல ஒண்ணு செய்யறாரு, பிரம்மான்னா அவரை வச்சு ஒண்ணு செய்வாரு. ஒவ்வொரு கருவி வச்சிருக்கிறாரு ஒவ்வொன்றுக்கும்.
ம். ம்.
அதை புரிஞ்சுக்கோங்க. உண்மையிலேயே சிவத்தை நம்ம பார்க்கணும்னா சிவன் எப்படி இருக்குன்னா அது உருவமெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த கண்ணு தெரியாத புள்ளி, அதுல இருந்து ஒரு ரவுண்டா சிகப்பா வெளிச்சம் வந்துட்டு இருக்கு, ஒளியா இருக்காரு.
ம். ம். ஆமா.
காட் இஸ் லைட்னா ஒளியா இருக்காரு, அவ்வளவுதான் அது தெரியும்.
ம். ம்.
ஆக மொத்தம் வந்து கரண்ட் பவர் அதுதான் வந்து உலகத்தை இயக்குது, அத்தனை பேர்த்தையும் இயக்குது, எல்லாமே எல்லா இயக்கமும் அவர் தான்,
ம். ம். ம்.
எல்லாம் அவர் கண்ட்ரோல். அது நமக்கு தெரியாது, அந்த பொதுவாக புரிஞ்சுக்க முடியாது யாராலையுமே.
ஆ.
யாராலையுமே சிவம்னா என்னன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. அது உருவம் இல்லைங்கிறதுனால லிங்கம் மாதிரி ஒன்று வச்சுட்டாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா லிங்கம் கூட வைக்க கூடாதுங்கிற, லிங்கத்தை எதுக்கு வைக்கணும், அது புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதுனால ஒரு லிங்கத்தை வச்சுட்டாங்க.
ஆ. ம். ம்.
அப்ப வேற வழி இல்லை, புரிய வைக்க முடியாது, இல்லை உருவம் இல்லைன்னு புரிய வைக்க முடியாதனால ஒரு லிங்கத்தை வச்சுட்டாங்க.
ம். ம்.
அதுவும் ஒரு உருவம் தான், லிங்கம்னாலும் ஒரு உருவம் தான், அது ஒரு உருவ வழிபாடு தான்.
சரி, சரி. ஆமா. ம்.
அதான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவன் வந்து ஜோதிங்கிறது தான் வந்து உருவம் இல்லை, ஆனா ஒரு ஒரு வெளிச்சம் உள்ள போய் பார்த்தாக்கா ஒரு வெளிச்சமா இருக்கும். அது ஒரு உயிர், நம்ம உயிர் ஒரு புள்ளி மாதிரி தானே இருக்கு, கண்ணுக்கு தெரியாத புள்ளி நம்ம உயிர்.
நிச்சயமா. ம். ஆமா, ஆமா. ஆமாங்க, ஆமாங்க.
அதே மாதிரிதான் அவரும் வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி, அதுல ஒரு சிகப்பு கலர்ல ஒரு அழகா ஒரு சிவப்பா வெளிச்சம் வருது. அதுதான் சிவம்.
ஆமா.
அதான் சிவம். நீங்க வந்து நீங்க சொல்ற மாதிரிலாம் உருவத்துல வர்றதுலாம் இந்த பெருமாள் அல்லது முருகன் அல்லது அம்மன், இது மாதிரி ஏதோ ஒரு தெய்வங்கள் வந்து அவர் அனுப்புவார், உங்களை காப்பாத்துறதுக்காக அவர் அனுப்புவார், அல்லது டேரக்டா அவரே காப்பாற்றுவார்.
ம். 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 ம்.
எப்படி நடக்கும் உங்களுக்கு, அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும்ல.
ம். ஆமாங்க.
அவரே தான் உங்களை, சிவன் தான் உங்களை பாதுகாக்கிறார் அவங்க மூலமா.
ம்.
ஆமா.
ஆமாங்க.
சரி, அவ்வளவுதான் விஷயம். நீங்க போட்டு குழப்பிக்காதீங்க.
எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எனக்கு வந்து கை கொடுக்கறது அவர்தாங்க.
ஒவ்வொரு வினாடியும் உங்களை பார்த்துட்டு இருக்காரு.
பக்கத்துல இருக்கிறாருங்க எனக்கு.
அதான் நீங்க வந்து தூங்கினாலும் சரி, நீங்க வந்து எப்படி இருந்தாலும் உங்களை பாதுகாத்துட்டு இருக்காரு.
ஆமாங்க.
அதுதான் ஒரு வரம். அது அந்த அளவுக்கு நீங்க பக்தி பண்ணிருக்கீங்க. அந்த அளவுக்கு அவர் நினைச்சதுனால உங்களுக்கு ஒரு தொடர்ந்து நினைச்சதுனால, சும்மா இல்ல, சும்மா மாசம் ஒரு நாளைக்கு அம்மாசைக்கும் ஆடிக்கும் சொல்ற மாதிரி இல்ல, தினமும் அவர் நினைச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா. ஆ. ஆ. ஆமாங்க.
அதனால உங்களை வந்து சரி அவர் எடுத்துக்கிட்டாரு, உங்களை பார்த்து.
ஆமாங்க.
ஆமா, அவ்வளவுதான். அதனால உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காரு. நல்லதே நடக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி எது நடந்தாலும் நன்மைக்கு நினைங்க, புரியுதா?
ஆமாங்க.
அவ்வளவுதான். அந்த மாதிரி நீங்க நினைச்சு சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதான். எது நடந்தாலும் அவர் இருக்காருன்ட்டு நான் சொன்ன மாதிரி வீடியோ எல்லாம் பாருங்க.
ம்.
எல்லாம் வந்து தெளிவா தான் சொல்லியிருக்கேன், 100க்கு 100 தெளிவா சொல்லியிருக்கேன்,
ம். ம். சரிங்க.
புரியுதா? அப்ப வந்து வீடியோ எல்லாம் பாருங்க. நீங்க வந்து எல்லாம் நன்மைக்கேன்ட்டு சந்தோஷமா இருங்க, அவ்வளோதான்.
நான் என்னோட இறந்து போற தருணத்துல இருந்த என் உயிரை காப்பாற்றி கொடுத்ததே அவர் தான்.
இன்னும் நிறைய அப்படிதான் இப்போ இதெல்லாம் ஒவ்வொரு நிமிஷம் காப்பாற்றிட்டு தான் இருக்காரு.
எல்லாருமே இந்த அம்மா உயிரோட இருக்காது, இறந்து போயிடும் அவ்வளவுதான், அந்த பசங்க ரெண்டு பேரும் அனாதை நின்றுவாங்க அப்படிதான் சொன்னாங்க.
சரிம்மா.
ஆனா சரிங்க.
சரி பாருங்க, இன்னொரு நாள் பேசுவோம். பேசுங்க.
சரிங்க சரி.
அன்புள்ள நண்பர்களே, 20,000 பேர் பார்த்து உணர்ந்து வியந்து பாராட்டும் போது ஒரே ஒரு ஆள் ஒர்ஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டாக ஒரு கமெண்ட் போட்டு விட்றான். அதை பார்த்து நான் ஒன்றும் வருத்தப்படலை, நினச்சி பார்த்தேன். ஒரு சிரிப்பு தான் வந்துச்சு எனக்கு. சிரிப்பு தான் எனக்கு வந்துச்சு. அப்போ வந்து ஒரு தானாகவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு எண்ணம் வந்துச்சு. அது என்னன்னா, ஒருத்தன் 2 கோடி போட்டு ஒரு ஆடி கார் வாங்கி ரோட்டில் ஓட்டிகிட்டு போகிறான். ஒரு கடைக்கு முன்னாடி நிப்பாட்டுறான். உடனே அங்கே ஒரு சொறி நாய் வந்து சர்ன்னு ஒன்று கடிக்குது. இதுதான் நண்பர்களே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இதுதான் ஞாபகம் வந்துச்சு. அது எப்பயோ பார்த்தது நினச்சது, டக்குன்னு இந்த சமயம் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ஒரே சிரிப்பாக இருந்தது, மனசுக்குள்ளே சிரிச்சிட்டு இருந்தேன். நண்பர்களே, ஒவ்வொரு வினாடியும் இறை நினைவிலேயே இருந்துக்கிட்டு மக்களுக்கு ஒரு நன்மை செய்யணும், மக்களுக்கு ஒரு தொண்டு செய்யணும் அப்படின்னு செய்து செய்து அதன் மூலமாக ஒரு 100க்கு 100 ஒரு நிறைவு, அதில் ஒரு மன நிறைவு ஏற்படுது. அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு நன்மை செய்யும்போது ஒரு மன நிறைவு ஏற்படுது. அந்த மாதிரி ஒரு மன நிறைவோட சந்தோஷமாக ஒரு ரொம்ப ராயலாக ரொம்ப உயர்வாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஒர்ஸ்ட்டு கமெண்ட்டை பார்த்தேன். ஒரு சிரிப்பு தான் வந்துச்சு. சரி பரவாயில்ல, ரைட், ஓகே, thank you அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதாவது நண்பர்களே, ஞானத்தை, உண்மையான ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு சிவனை நினைவு செஞ்சால் மட்டும்தான், அவரோட அவர் நினைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு karma vinai தீரும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக மாற்றணும், ஒரு தோல்வி அடையிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும், வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லணும், ஐடியா சொல்லணும். அதுதான் அது வெற்றி அடைய வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு புண்ணியம், மிகப்பெரிய புண்ணியம். அன்புள்ள நண்பர்களே, அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதாவது சிவன் வந்து தெய்வமாகிய சிவன் வந்து என் மூலமாக செய்துக்கிட்டு இருக்கார். நான் ஒரு கருவி தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் நண்பர்களே, இந்த அருமையான சேவை சிறப்பாக நடைபெறுவதற்காக ஏதாவது நீங்கள் காணிக்கை செலுத்த விரும்புனா செலுத்தலாம், சரிங்களா? அதுக்கு நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், திரையில் பாருங்கள், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸில் கூட கொடுத்துருக்கேன், கமெண்டில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு 100 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களே, இங்கே சிவன் இருக்கிறார், சரிங்களா? நீங்கள் சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டு, சிவன்கிட்ட உங்கள் விருப்பத்தை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த விருப்பம் நிறைவேறினதுக்கப்புறம் கூட நீங்கள் அதை செலுத்தலாம், சரிங்களா? நன்றி நண்பர்களே. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.